இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கேரள மாநிலம் திருவனந்தபுரம் தொகுதியில் Congress சார்பில் சிட்டிங் எம்பி ShashiTharoor போட்டியிடுகிறார். தொடர்ந்து 3 முறை திருவனந்தபுரத்தில் இருந்து லோக்சபாவுக்கு தேர்வானவர் தரூர். அவரை எதிர்த்து பாஜக சார்பில் மத்திய அமைச்சர் RajeevChandrasekhar களம் காண்கிறார். நான்காவது முறையும் ஒரே நபருக்கு வாய்ப்பளிப்பதா என தொகுதி மக்கள் சிந்திப்பதாக சமீபத்திய கருத்து கணிப்பு முடிவு சசி தரூருக்கு அதிர்ச்சி அளித்தது. இதனால் கடந்த தேர்தல்களை விட தீவிரமாகவே ShashiTharoor பிரச்சாரம் செய்து வருகிறார். இந்நிலையில் திருவனந்தபுரம் தொகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் சார்பில் பன்னியன் ரவீந்திரன் போட்டியிடுகிறார். Congress வேட்பாளர் சசி தரூரை கடுமையாக விமர்சித்து கம்யூனிஸ்ட் தலைவர்கள் பிரச்சாரம் செய்து வருகின்றனர். தேசிய அளவில் இண்டி கூட்டணியில் காங்கிரசும் கம்யூனிஸ்டுகள் இணைந்து செயல்படுகின்றன. கேரளாவில் இப்படி கடுமையாக தாக்கி பிரச்சாரம் செய்வது கூட்டணி தர்மத்தை மீறிய செயல் என சசி தரூர் கூறியுள்ளார். கம்யூனிஸ்டுகளின் இந்த செயலால் பாஜக எதிர்ப்பு ஓட்டுகள் சிதறும், கடைசியில் பாஜகவுக்கு சாதகமாக முடியும். இங்கு இப்படி நடந்து கொள்பவர்கள் வயநாட்டில் கூட்டணி தர்மம் குறித்து எங்களுக்கு பாடம் நடத்துகின்றனர் எனவும் தரூர் கூறினார். தரூரின் இந்த கருத்துக்கு இந்திய கம்யூனிஸ்ட் மூத்த தலைவர் DRaja பதிலடி கொடுத்தார். கேரள Congress தலைவர்கள் முதலில் கேரள அரசியலை படிக்க வேண்டும். இங்கு எப்போதும் Congress கூட்டணிக்கும் இடதுசாரிகள் கூட்டணிக்கும் தான் நேரடி போட்டி. காங்கிரஸில் இருந்து எத்தனை பேர் பாஜகவில் சேர்ந்தனர் என்பதை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். கேரள அரசியல் கலாச்சாரப்படிதான் நாங்கள் நடந்து கொள்கிறோம் என ராஜா கூறினார். எங்களை குறை கூறும் முன் உங்கள் செயல் சரிதானா என்பதை சிந்தித்து பாருங்கள் என ராஜா கூறினார். ராகுல் வயநாடு தொகுதியில் போட்டியிடுவதற்கு ராஜா ஏற்கனவே எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். Congress உண்மையாக பாஜகவை எதிர்ப்பதாக இருந்தால் பாஜக வலுவான இடத்தில் ராகுல் போட்டியிட வேண்டும். அதை விடுத்து வயநாட்டில் இந்திய கம்யூனிஸ்ட் வேட்பாளர் ஆனி ராஜாவை எதிர்த்து களம் காண்பது ஏன் என அவர் கேட்டார். அந்த பிரச்சனையே ஓயாத நிலையில் இரு கட்சி தலைவர்களிடையே மீண்டும் வார்த்தை போர் வெடித்துள்ளது.